Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மீஷோவோட கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். வெஸ்டர்ன் ஃப்ராக் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கறது வெஸ்டர்ன் ஃப்ராக்கு முந்நூற்றி பன்னிரெண்டு பன்னெண்டு ரூபாய். இதுல எஸ்ல இருந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. நான் எடுத்திருந்த சைஸ் வந்து எல் சைஸ். இது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர்லாக் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவை தவிர மற்ற எல்லா இடத்துலயுமே லைனிங் வந்திருக்கும். ஸ்லீவ் வந்து பஃப் ஸ்லீவ். இதுல ஆல்ரெடி நான் பிங்க் கலர் போட்டிருந்தேன். இந்த கிரீன் கலர் ரொம்ப நாளா அவுட் ஆஃப் ஸ்டாக்கா இருந்தது. அப்ப மறுபடியும் நான் கிரீன் கலர் ஸ்டாக் வந்ததும் ஆர்டர் போட்டிருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்திருந்த மாதிரியே குவாலிட்டி ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. கை கிட்ட கொடுத்துருக்க எலாஸ்டிக் மட்டும் ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்கும் பிங்க் கலர்ல. இதுல வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. பின்னாடி வந்து நாட்டு கொடுத்துருக்காங்க நம்ம டைட் பண்ணிக்கிறதுக்கு. முன்னாடி ஒரு சின்னதா வந்து ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. பிரிண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஜார்ஜெட் மெட்டீரியல்ங்கிறங்காட்டி நம்ம வந்து மிஷின் வாஷ் பண்ணாலுமே உங்களுக்கு வெளுக்காது, சுருங்காது, சாயம் போகாது. மத்தபடி இதுல எந்த இதுவுமே இல்லை. நல்லா நீட்டா ஒரு லுக்கா இருந்தது. இந்த ரேட்டுக்கு இந்த குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா மோர் தென் ஒர்த்து தான். பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த குவாலிட்டி. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் வந்து புக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், லிங்க் எடுத்துக்கோங்க. இன்ஸ்டால பாக்குறீங்கன்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க, லிங்க் அனுப்புறேன். ஸோ இது பாருங்க, இதுல மொத்தம் ஒரு நாலு கலர் இருக்கு. நாலுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் பிங்க் கலரும் கிரீன் கலரும் ஆல்ரெடி ஆர்டர் போட்டிருந்தேன். எனக்கு எல்லோ அண்டு அந்த கிரே கலர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லைட் ஷேடா இருக்கிற மாதிரி தோணுதுனால நான் புக் பண்ணல. சில பேருக்கு அந்த லைட் ஷேட் கலெக்ஷன்ஸ் பிடிக்கும். அப்படி பிடிக்கிறவங்க அது வந்து எடுத்துக்கலாம். எல்லாத்துலயுமே உங்களுக்கு எஸ்ல இருந்து எஸ்எஸ்ல இருந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு பேட்டர்ன் மாதிரி ஒரு ஸ்டெட் ஆர்டர் போட்டிருந்தேன். ஒன் தேர்ட்டி. எந்த மீஷோ கலெக்ஷன்ஸ் போட்டாலுமே நீங்க ப்ரீபெய்ட் புக்கிங் தான் போடணும். ஆஹ் நீங்க வந்து கேஷ் ஆன் டெலிவரி போட்டீங்கன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா அதிகமா இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு மோர் தென் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸ்டோன் வந்து பாத்தீங்கன்னா ruby stone, pink colour, white, green மூணுமே கலந்த மாதிரி இருக்கு. நேர்ல இமேஜ்ல எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இருக்கு. எனக்கு ஒன்னே ஒண்ணு ரொம்ப சின்னதா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் இருந்தது. கையில வச்சு உங்களுக்கு வந்து பக்கத்துல காட்டுறேன் பாருங்க. ஓகே, இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஓகேவா தான் எனக்கு வந்து தோணுச்சு. நான் உங்களுக்கு கையில வச்சே காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு இது வந்து ஒர்த்து. ரொம்ப அழகா இருந்தது. உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருந்தது. பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோல்டு மாதிரியே இருந்தது. ரொம்ப அழகான பேட்டர்னா இருந்தது. உங்களுக்கும் ஓகேவா இருந்தது அப்படின்னா நீங்க ஆர்டர் போட்டுக்கோங்க. நான் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இதுல இந்த ஒரே பேட்டர்ன் தான், வேற வேற கலர் வச்ச பேட்டர்ன் எல்லாம் இல்ல. பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஸ்ஸிங் டைப் இல்லாம இந்த மாதிரி திருகிற டைப், நம்ம பட்டன் போட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான டைப்ல வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப நெக்ஸ்ட் பாக்குறது வந்து எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் ஒன் எயிட்டில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் மெட்டீரியல்ல ஆன உங்களுக்கு குர்த்தி. இது சைடு ஓப்பன் குர்த்தி. இதுல ஒரே ஒரு மைனஸ்ன்னு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து கோல்டன் கலர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் தான் ரொம்பவே குத்துது. பாடி ஃபுல்லாவே வந்து ரொம்ப நம்மள வந்து குத்துது.
அது மட்டும்தான் இதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நான் குறையா சொல்லுவேன். மற்றபடி பஃப் ஸ்லீவ் அழகா கொடுத்துருந்தாங்க. நான் எல் சைஸ் போட்டிருந்தேன். ஹிப்பு கிட்ட லூஸாவே இருந்தது. கை கிட்ட மட்டும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா டைட்டா தெரிஞ்சுது. சம்மர் டைம்ல இது கண்டிப்பா போடவே முடியாது, ரொம்ப வேர்க்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எஸ்எல் இருந்து டபுள் எஸ்எல் சைஸ் வரைக்கும் ஃபோர் எயிட்டி ஃபைவ்க்கு ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியலான லாங் ஸ்லீவ் உள்ள குர்த்தி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப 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 ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஒரு நல்ல ஒரு மெஜந்தா கலர், உங்களுக்கு வந்து கையில வந்து பாத்தீங்கன்னா ரெயின்போ கலர்ல உங்களுக்கு வந்து கலெக்ஷன் கொடுத்துருந்தாங்க. இதுல ஷால் வந்து பாத்தீங்கன்னா ஸ்லீவ் மாதிரியே கொடுத்துருந்தாங்க. முன்னாடி சின்னதா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெக் போர்ஷன் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா யூனிக்கான பேட்டர்னா வந்து இருந்தது. பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். இது நான் வேர் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது நான் வந்து எம் சைஸ் தான் போட்டிருந்தேன். எம் சைஸ் ஃபுல்லாவே லைனிங் கொடுத்துருக்காங்க, ஸ்லீவை தவிர ஓவர்லாக்கும் ஃபுல்லாவே வந்து பண்ணியிருக்காங்க. சால் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு மேட்சா கான்ட்ராஸ்டா இருக்கு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுலயுமே எந்த இதுவுமே குறை சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்ப சூப்பரா இருந்தது, ஷைனிங்காவும் இருந்தது இந்த ட்ரெஸ்ஸு. இதுவும் meeshoல ஆர்டர் போட்டதான். அடுத்து வந்து த்ரீ ஸ்டெட்டு போட்டிருந்தேன் சில்வர் கலர்ல. ஒன் தேர்ட்டி தான், மூணுமே சேர்ந்து ஒன் தேர்ட்டி தான். ஆல்ரெடி இதுக்கு மேட்சா வந்து ஒரு மிடில் ஆரம் மாதிரி ஒண்ணு போட்டிருந்தேன். அது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு மேட்சா இந்த மாதிரி ஸ்டெட் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கு மேட்சா தான் நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டெட்டு வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த ரேட்டுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பர்சனலா சொல்லணும்னா மூணுமே மூணு விதமான டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருந்தாங்க. பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து தாராளமா ஆர்டர் போட்டுக்கோங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. எனக்கு பாக்குறதுக்கு ரொம்பவே பர்சனலா வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சிருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். மூணுமே மூணு டிஃப்ரெண்ட் டைப்ல கொடுத்துருந்தாங்க. நம்ம மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ஆஹ் இதெல்லாம் வந்து நம்ம தனியா போய் எடுக்கும்போது ஒரு பீஸே நாற்பது ரூபா ஐம்பது ரூபா சொல்றாங்க. இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் தேர்ட்டிக்கு கிடைச்சிது. எனக்கு இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பர்சனலா ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்களும் இந்த மாதிரி இது வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாவும் போட்டுக்கலாம், நம்ம சுடிதாருக்கும் வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரெடிஷ்னலா போடுறதுக்கும் நல்லா இருக்கும், சுடிதாருக்கு வேர் பண்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆஹ் பாருங்க, உங்களுக்கும் இது ஓகேவா இருந்தது அப்படின்னா நீங்க தாராளமா வந்து வாங்கிக்கோங்க. நான் காதுல கூட ஒண்ணு போட்டு போட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த ரேட்டுக்கு இது வந்து ஒர்த்து தான், நல்லா இருந்துச்சு. எனக்கு பாக்குறதுக்கு இது பிடிச்சிருந்தது. போடுறதுக்குமே ரொம்ப வெயிட்டாலாம் இல்ல, காதெல்லாம் வலிக்கல. நான் வந்து டிராவல் பேக் வித் வீலோட டூ ஃபார்ட்டிக்கு meeshoல ஆர்டர் போட்டிருந்தேன். இதுல இந்த கலர் மட்டும் இல்லாம இன்னும் ஒரு நாலஞ்சு கலர் அவைலபிள் இருக்கு. வீலோட வந்துருது. ஜிப்பும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து ட்ரெஸ் ஒரு வச்சுக்கலாம், மேக்சிமம் ஒரு பத்து ட்ரெஸ் வைக்கிற மாதிரி. நான் ஒரு பீகாக் ப்ளூ கலர் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். நம்ம வந்து கீழே வச்சு நம்ம கையிலேயே இழுத்துட்டு போய்க்கலாம், அந்த மாதிரி பேட்டர்னாவும் இருந்தது. ஓகே, இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எனக்கு ஓகேவா தான் இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வந்து ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த ரேட்டுக்கான ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான் இது. டூ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு இது ரொம்ப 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 ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து எடுத்துக்கலாம்.
இதுல மொத்தம் நாலு கலர். முன்னாடி ஒரு ஜிப் கொடுத்துருக்காங்களா, சைட்ல வந்து சோப்பு நம்ம இதெல்லாம் வச்சுக்கிற மாதிரியான ஒரு இது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா தான் இருந்தது இந்த ரேட்டுக்கு. எனக்கு இது வந்து ஓகேவா இருந்துச்சு. பாருங்க, உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் ஆர்டர் போட்டுக்கோங்க. இதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன் பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. வேற ஏதாவது லிங்க் இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப் கூட பண்ணுங்க, நான் லிங்க் உங்களுக்கு நான் அனுப்பிச்சு வைக்கிறேன். பார்த்துட்டு நீங்க வந்து முடிவு பண்ணிக்கோங்க. பாருங்க எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணியே உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். பார்த்துட்டு நீங்க வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு இது வந்து எனக்கு வந்து ஓகேவா தான் தோணுது. அடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வந்து வீடியோ கேம். வீடியோ கேம் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருந்தேன், என் பையனுக்காக ஆர்டர் போட்டது. டூ தேர்ட்டி ருபீஸ் தான் அது. இந்த ரேட்டுக்கு ஓகே. ஆனா ஆக்சுவலி நான் பிளாக் போட்டிருந்தேன், வந்தது கிரீன் கலர். அதனால எக்ஸ்சேஞ்ச் நான் வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம போட்டதை விட்டுட்டு மாத்தி வந்ததுனால நம்ம வந்து எக்ஸ்சேஞ்ச் போட்டிருக்கோம். பாருங்க, உங்களுக்கும் எப்படிங்கிறது நீங்க வேணும்னே இந்த கலர் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஆனா மாறி வருமா இதே கலர் வருமாங்கிறது சத்தியமா எனக்கு தெரியல. உங்களுக்கும் வந்ததுன்னா அதே கலர் வந்துச்சுன்னா நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஓகே, இந்த ரேட்டுக்கு இது வந்து ஓகேவா தான் தோணுது. நம்ம வந்து கடையில ஏறி இறங்கி அலையாம வீட்லயே இருந்தா ஆர்டர் போட்டு வாங்கிட்டோம். ஓகே தான். இந்த ரேட்டுக்கு இது வந்து எனக்கு ஓகேவா தான் பட்டுச்சு. இந்த மாதிரி ஓகேவா இருந்ததுன்னா நீங்களும் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சூப்பரா இருக்கு. இதுவுமே பேட்டரியோடவே கொடுத்துருக்காங்க. என் பையன் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தா பேட்டரி போட்டு. கலர் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் கலர் தான் வேணும், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் இது வந்து அவன் விளையாடிட்டு ஓகே சொன்னா வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். எக்ஸ்சேஞ்ச் போட்டிருக்கேன். எக்ஸ்சேஞ்ச் போட்டோம்னா நம்மளுக்கு வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு அதை கொடுத்துட்டு இதை மாத்தி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால எக்ஸ்சேஞ்ச் போட்டிருக்கேன். பார்ப்போம், எக்ஸ்சேஞ்சில் நம்மளுக்கு பிளாக் கலரே வந்தா நம்ம அதை வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி மீஷோட புது புது ஆஃபர் பார்க்கணும்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.